நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆண்களை விட பெண்கள் பலம் குறைந்தவர்களா? நான் இல்லை என்று அடித்து சொல்வேன். அதற்கு பதிலும் இதோ. இயற்கையாகவே பெண்ணை மென்மையாக படைத்து படைப்பு தொழிலுக்கு அவளை தேர்ந்தெடுத்துள்ளான் ஆண்டவன் என்று கூறியும் அங்கே வன்மை தொக்கி நிற்கின்றது. அதாவது ஒரு குழந்தையை 10 மாதங்கள் வயிற்றில் சுமந்து ஈன்றெடுக்கப்படுபவள்தான் பெண். அவள் கருகொண்ட நாளில் இருந்து கரு ஒன்று சிசுவாக வளர எத்தனையோ பல மாற்றங்களால் உடலில் ஏற்படும் வேதனையை தாங்கிக் கொள்கிறாள். அத்துடன் குடும்ப பொறுப்புகளையும் நிதானமாக கவனிக்கிறாள். இந்த வேதனையை சாட்டாக வைத்து அவள் உறங்கி கிடப்பதில்லையே. பெண் கருதரித்து குழந்தையை ஈன்றெடுப்பதற்கு வாய்ப்பாக உடல் உறுதியையும் வலுவுள்ள இடுப்பெலும்புகளையும் அவளுக்கு பிறப்புரிமையாக்கி உள்ளது இயற்கை. பேறு காலத்தின் போது ஏற்படும் அதிர்ச்சி நிறைந்த வேதனையில் அவள் பலமாக நின்று உயிர்களை தோற்றுவிக்கிறாள். இவளின் முன்னே ஆண்கள் என ஆண்மை பேசும் இனத்தவரின் பலம் எங்கே? இப்பொழுது சொல்லுங்கள், ஆண்களை விட பெண்கள் பலம் குறைந்தவர்களா?